The Capital நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நிரஞ்சன். ஈஷா யோகா மையத்தின் மீதும் ஜக்கி வாசுதேவுக்கு எதிராகவும் புகார்கள் அப்படின்றது புதுசு கிடையாது. அப்படி சமீபத்துல ரெண்டு பெண்மணிகள் புகார் தெரிவிச்சிருக்கிறாங்க. அதை பத்தி தான் இன்னைக்கு வீடியோவில் நம்ம விரிவா பார்க்க இருக்கிறோம். இருபத்தி ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு டெல்லியில இருக்கக்கூடிய பிரஸ் கிளப்ல இரண்டு பெண்மணிகள் பத்திரிகையாளர்களை சந்திச்சிருந்தாங்க. The Capital சார்பா நானும் அந்த பத்திரிகையாளர் சந்திப்புக்கு நேர்ல போயிருந்தேன். அதுல அந்த பெண்மணிகள் நிறைய முக்கியமான தகவல்களையும் ஈஷா யோக மையத்துக்கு எதிராகவும் ஜக்கி வாசுதேவுக்கு எதிராகவும் பல புகார்களையும் குற்றச்சாட்டுகளையும் முன் வச்சாங்க. இதுல அந்த இரண்டு பெண்மணிகளோட பேரு, ஒருத்தவங்க பேரு யாமினி, இன்னொருத்தவங்க பேரு நீதா. இதுல இந்த நீதா அப்படின்றவங்க யூஎஸ்ல இருந்திருக்கிறாங்க. அங்க ஜக்கி வாசுதேவ் அவர்களுடைய ஆசிரமத்துல அவங்க செயல்பாட்டுல தீவிரமா இருந்திருக்காங்க. அங்க அவரு அவங்க கிட்ட தப்பா நடந்துக்கிட்டாரு அப்படின்ற மாதிரியான புகார்கள்லாம் தெரிவிக்கிறாங்க. பட் ஆனா அதை பத்தி ரொம்ப டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன்ஸை அவங்க கொடுத்ததுலயும் நமக்கு சில கருத்து வேறுபாடுகள் இருக்கு, சில சிக்கல்கள் இருக்கு. ஆனா யாமினி அப்படின்ற அந்த பெண்மணி கொடுத்த அவங்க சொன்ன தகவல்கள் அப்படின்றது நிச்சயமா வெளியே பேசு பொருளாகணும் அப்படின்ற ஒரு இன்ஸ்டிங்டை நமக்கு கொடுத்தது. அதனாலதான் மெயினா இந்த வீடியோவையே பண்ணணும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்திருந்தோம். அந்த யாமினியுடைய பையன் ஈஷா யோக மையத்துடைய பள்ளிக்கூடத்துல ஹாஸ்டல்ல தங்கி படிச்சிருந்திருக்கிறபடி எப்போ ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் அந்த குறிப்பிட்ட காலகட்டத்துல, அதுலயும் குறிப்பா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு அந்த காலகட்டம் வரைக்கும் கூட படிச்ச இன்னொரு பணக்கார வீட்டு பையன் இந்த பையன்கிட்ட செக்ஷுவலா ரொம்ப தப்பா நடந்துகிட்டு இருந்திருக்கிற அப்படி அப்படின்ற மாதிரியான குற்றச்சாட்டை தான் அவங்க முன் வச்சிருக்காங்க. சரி, இது போலீஸ்க்கு போக வேண்டியதானே அப்படின்னு நம்ம கேட்கலாம். ஆனா அதுக்கு முன்னாடி தான் ஈஷா யோக மையத்துடைய தலையீடு இந்த விவகாரத்துல வந்திருக்கு. அதுல மிக முக்கியமா இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு அந்த ஈஷா யோக மையத்துடைய பள்ளிக்கூடத்துடைய தலைவர்கள் மற்ற ஆசிரியர்கள்கிட்ட இவங்க சொல்லி இருக்கிறாங்க. அவங்க நாங்க சரி செஞ்சிருவோம், நாங்க இதன் மீது நடவடிக்கை எடுப்போம் அப்படின்ற மாதிரியான ஒரு நம்பிக்கையை மட்டுமே கொடுத்துட்டு இருந்திருக்காங்க. ஆனா எந்த விதமான நடவடிக்கையும் அந்த குறிப்பிட்ட பையன் மேல எடுக்கப்படல அப்படின்றதோடு மட்டும் இல்லாம இவங்களையும் த்ரெட்டன் பண்ணியிருக்கிறாங்க. நீங்க வெளியே போகக்கூடாது, இது ஹிந்துத்துவா சார்ந்த ஒரு கல்வி நிறுவனம், இது ஹிந்துக்கள் சம்பந்தப்பட்டது, இது வெளியே போகும் பட்சத்துல பெரிய கெட்ட பேர் ஏற்படும் அப்படின்ற மாதிரியான முதல்ல நெகோசியேஷனுக்கு வந்திருக்கிறாங்க. இல்ல இவங்க எங்களுக்கு நியாயம் வேணும், நிச்சயமா இதெல்லாம் நடவடிக்கை எடுக்கணும்னு இவங்க ரொம்ப தீர்க்கமா இந்த யாமினி அவர்கள் சொல்லும் பொழுது அப்படின்னா நாங்க இதை எடுக்க விட மாட்டோம் அப்படின்னு அவங்க த்ரெட்டன் பண்ணியிருக்கிறாங்க. சமீபத்துலதான் அவங்க காவல் நிலையத்துல, கோயம்புத்தூர் காவல் நிலையத்துல புகார் தெரிவிச்சு அது கேஸாவும் ஃபைல் பண்ணப்பட்டிருக்கு. போக்சோ வழக்கு, அதாவது குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை சம்பந்தமான வழக்கு அப்படின்றதுனால எஃப்ஐஆர்ல இருக்கக்கூடிய டீடைல்ஸை வெளியே சொல்லக்கூடாது அப்படின்றது கட்டாயமா நம்ம கடைபிடிக்க வேண்டியது. ஸோ அதனால ரொம்ப டீட்டெயில்டா போக வேணாம். ஆனா அந்த புகார் தெரிவிச்சிருக்கக்கூடிய யாமினி அவர்கள்கிட்ட நம்ம பிரத்யேகமா நேர்காணல் செஞ்சிருக்கிறோம். முதல்ல அந்த நேர்காணலை பார்த்துருவோம். Can you elaborate what exactly happen about your case?
See, my child was molested in the school, uh, Isha Home School, for three years. No action has been taken. Instead, we were silenced. And, uh, you know, in the name of meditations and in the name of yoga, my husband was completely brainwashed, uh, through which I had to be a part of Isha Foundation too. So uh, when these things happened and we, when we complained to Jaggi Vasudev, he said it was his karma. And then when we wanted to go to his uh, police station, they stopped us saying that it's a the case will be against Hindutva because this is a Hindu organization and we should not be opening our voices or, you know, we should not be talking to the police about it. But later I realized in my life that this is a very fraud organization run by a very fraud guru. And in the name of uh, yoga and meditation, he has been exploiting women, children and men alike. Uh, you know, especially uh, young men with a lot of talent who have finished their I I Ts, I I Ms. You know, uh, that's a lot of resource for the nation, and that's being used as free labor in the uh, uh, ashram. And there was many death threats that were issued on me, and despite of that, I took the courage to come out and ex- and uh, you know, expose him. And thereafter, you know, my young minor child was targeted. His application uh, form for the school has been flashed by String Vinod. He is a supporter of Sadhguru, and he was banned from YouTube for uh, making death threats against another YouTuber. And I have written the letter to both, uh, you know, uh, String Vinod and, uh, uh, you know, the school. And in fact, they have not answered, but they blamed me saying that you might have stolen that from the school.
Oh.
Okay. And uh, the Andhra Pradesh police station, I went and complained in the Andhra police in my place. They refused to take the complaint.
So uh, don't go into the complete details.
Yes.
So can you elaborate the what kind of sexual harassments has been placed in Isha?
Uh, see, my son has been groped and he was uh, forced to have sex with another child.
Oh.
Okay, and who was a male child.
Oh.
And when these, uh, the boy also predated on other uh, children.
So the organization aware about these things.
Yes, uh, there is a, uh, you know, another eight-year-old girl who was raped by a P T teacher.
Uh-huh.
And uh, there are many more children who were uh, had this sexual abu- abuses, sexual uh, taunting by many, many uh, uh, people in the ashram. But it will never come out because he's a very, very influential man.
Mm. So have you ever approached so courts Like high courts or anywhere?
Uh, see, we have approached the police in Coimbatore as a rule. Uh, they have filed an F I R but refusing to give me a copy of an F I R. They asked me in very odd hours to come to the uh, Coimbatore and, uh, you know, some, they summon my child. It's a trauma for the victim. It's a trauma for the victim to revisit these places again and again. Clearly, in my statement, I have stated that Jaggi Vasudev should be arrested for all the atrocities on our children, which they have not in, introduced, uh, uh, you know, in, uh, put his name in the F I R, but the principal Somayaji and G C uh, uh, Swami Vibhu have been included. I don't think why they should not give me the copy of an F I R.
When you lodged the F I R?
Uh, they lodged an F I R uh, somewhat uh, on February uh, fourth. They informed me of, yes.
This two thousand twenty. Okay.
In my opinion, there would be anywhere between twenty to eighty victims that I know mm. that they have spoken to me on anonymity. Uh, they are very, very scared to come out and speak. There are some people who might speak if there is an independent investigation and they are given enough protection from the government.
Like, you know, what, what's your next course of action?
See, we have, uh, we are trying to approach the Madras High Court on Monday to see why I am not, I am denied an F I R copy. Mm. That is very atrocious from uh, the Tamil Nadu police itself, and why the arrests have not been done so far. Mm. See, when an F I R is done, they have to be arrested. It's a POCSO case, mm. and no arrests have been done. You, and it's already told to us that even a finger cannot be laid on Isha Foundation. Just because he is close to the Prime Minister and the Home Minister does not mean that they are uh, autonomous in their own way. Probably, if we are not supposed to touch them, the government should at least declare them as autonomous, that nobody will ever come, nobody will uh, ever do anything to them. So it should be a kind of a disclaimer that they do not belong to India.
I wish you all the best for your legal battle. Thanks.
Thank you so much.
Thank you. இந்த நேர்காணல்ல அவங்க சொல்லக்கூடிய விஷயத்திலிருந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது, ஒரு தீவிரமான செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் அப்படின்றது ஈஷா யோக மையத்துக்குள்ள நடக்குது அப்படின்றத அவங்க சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பா பெண் குழந்தைகளுக்கு எதிராக இப்படியான தொல்லைகள் அப்படின்றது நடக்குது. அதை அந்த நிறுவனமும் அதை அந்த அமைப்பும் சரியா தட்டி கேட்கறது இல்லை, அதை கண்டும் காணாமல் இருக்கிறாங்க. வரக்கூடிய புகார்கள் வெளியே போயிடக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப தீவிரமா இருக்கிறாங்க அப்படின்றத புரிஞ்சுக்க முடியுது. இதுல கீதா அப்படிங்கிற வழக்கறிஞரும் சமூக செயற்பாட்டாளர்கிட்டையும் நம்ம ஒரு பேட்டி எடுத்திருக்கிறோம். இவங்க யாருன்னா, முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் மரணம் அடைஞ்ச போது அந்த மரணத்துல சந்தேகம் இருக்கு அப்படின்னு சொல்லி நீதிமன்றங்கள்ல வழக்கு தாக்கல் செஞ்சவங்க. நீண்ட நாட்களா இப்படியான சமூக பணிகள்ல அவங்க இருக்கக்கூடியவங்களா இருக்கிறாங்க. அவங்க கிட்ட பேசும் பொழுது, ஈஷா யோக மையத்தால தனிப்பட்ட முறையில நான் எந்த விதமான பாதிப்புக்கும் உள்ளாகல, ஆனா இந்த பெண்மணிகள் என்கிட்ட காட்டின ஆதாரங்களை வச்சு பார்க்கும் பொழுது நிறைய தவறுகள் நடந்திருக்கிறத என்னால உறுதியா சொல்ல முடியும். ஆனா ஈஷா யோக மையம் jaggi vasudev அவருக்கு இருக்கக்கூடிய அதீத பணபலம், அதிகார பலத்தை வச்சு இது எதுவுமே வெளியில வராம பாத்துக்கிறாரு அப்படின்ற மாதிரியான குற்றச்சாட்டுகளையும் முன் வச்சிருக்கிறாங்க. அவங்க கிட்ட எடுத்த பேட்டியும் இப்ப நம்ம பார்க்கலாம்.
நடக்குது, நிறைய அவதூறுகள் நடக்கிறது. அது வந்து எல்லாருமே பயந்துக்கிறாங்க வெளியே கொண்டு வரதுக்கு. இவங்க எதுக்கு துணிஞ்சிருக்காங்கன்னா, அட்லீஸ்ட் இன் ஃபியூச்சர் மற்ற பேரண்ட்ஸ் எல்லாரும் கண் திறந்து அவங்க லேடிஸோ இல்லாட்டி பெண்கள் குழந்தைங்களோ ஆண் குழந்தைங்களோ இந்த மாதிரி ஒரு அஹ், என்ன சொல்றது, இந்த அவல நிலையா இந்த நிலை வராமல் இருக்கிறதுக்கு ஒரு எக்ஸ் ஒரு கண் திறப்பாக தான் இவங்க பண்ணிருக்காங்க. Not for any publicity.
okay,
They've actually sacrificed their life.
நிறைய பேர் கொஸ்டின் கேட்கும்பொழுது அவங்களுக்கும் கோவம் வந்துச்சு, எனக்கும் அதுல உடன்பாடு இல்லை. ஏன் ரொம்ப லேட்டா வராங்க, ஏன் இவ்வளவு நாள் கழிச்சு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க? I am also not go on with, எனக்கும் அதுல உடன்பாடு கிடையாது.
இல்ல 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 இப்ப என்னன்னா இந்த மீட்டூல நீங்க சொல்வீங்க.
அது ஏன் அப்படின்னு
இப்ப நாங்க வந்து ரேப் ஆயிட்டாங்கன்னா நாங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னா ஃபர்ஸ்ட் கூச்சம். முதல்ல வந்து ஒரு லேடியெல்லாம் ஃபர்ஸ்ட் கூச்சப்படுவாங்க. இப்போ வந்து அந்த அவங்க போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடு, எல்லா போலீஸ் உடனே கம்ப்ளைண்ட் எடுக்கிறாங்களா? யாருக்கு மேல கம்ப்ளைண்ட் கொடு, ஜக்கி உடனே எடுத்துருவீங்களா? இல்ல. ஸோ அகில அது வந்து ஒரு இதாக கொச்சப்படுத்தாதீங்க. இந்த மாதிரி இந்த கேள்வி கேட்கும்போது அந்த கம்ப்ளைண்ட் கொடுக்க வரதவங்களும் பயந்துக்கிறாங்க. ஏன்னா இந்த மாதிரி ப்ரெஸ் கண்ட கேள்விகள் கேட்குது.
ம் ம்
அதே உங்க வீட்டுல ஒரு பெண்மணிக்கு நடந்தால் நீங்க இந்த கேள்வியை கேட்பீங்களா? மாட்டீங்க. அகில my appeal through to the press is be more humane and don't say எதுக்கு இவ்வளோ நாச்சா.
ம்
எவ்வளோ சூழ்நிலைகள் இருக்கலாம், சந்தர்ப்பங்கள் இருக்கலாம், ஏதோ கஷ்டங்கள் இருக்கலாம்.
ம்
அவங்களுக்கு பணம் இருக்காது போய் அந்த போலீஸ் கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு, ஒரு வக்கீல் கிடைக்காது, எவ்வளோ சூழ்நிலைகள்.
ம்
அதெல்லாம் வந்துட்டு இப்போ வந்து இது சொல்றது ஒன்றும் பெரிய அஹ், தமாஷ்காக இல்லை. இது வந்து serious affair and actually they have sacrificed, their life is in danger and Jaggi is threatening them in America.
சரி, correct. ம்
So you should understand that. It's very easy for the press to ask some questions which is not correct.
questions correct. So okay, இப்போ உங்க ப்ரொடெக்ஷனுக்கு உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் கிடைச்சிருக்கு?
Protection ஒன்றும் கிடைக்கலைங்க, because actually the police are harassing them and the online இது கம்ப்ளைண்ட் கொடுத்தோம், it's not, they're not getting the F I R. So I am actually helping them with it. Hopefully we should get in the next week யாமினியோட F I R and அவங்களோட இன்னும் ஒரு அந்த ஜூரிஸ்டிக்ஷன் கேக்கு மாத்திரம், ஏன்னா கோயம்புத்தூர்ல சேஃப்டி இல்லைன்னு சொல்லி மெட்ராஸ் மகிழா கோர்ட்டுக்கு கேட்டிருக்கோம். Hopefully it's it should be through.
Thanks a lot, thank you so much, thank you. பத்திரிகையாளர் சந்திப்பு நடந்த போது நிறைய பேர் அந்த இரண்டு பெண்மணிகள்கிட்ட கேட்டது, நீங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் நடந்து பத்து வருஷம், பனிரெண்டு வருஷம், ஏழு வருஷங்களுக்கு மேலானது, இவ்வளவு தாமதமா வந்து நீங்க ஏன் புகார் தெரிவிக்கிறீங்க அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்பணும். அப்போ அதுக்கு அவங்க பதில் சொல்லும் பொழுது, ஈஷா யோக மையத்துல இருக்கக்கூடிய செயல்பாடுகளே எங்களை ஹிப்னோடைஸ் பண்ணுவாங்க. அதாவது அவங்க சொல்றதுதான் சரி, அதை தாண்டி நாங்க வெளியே எங்கேயும் போகக்கூடாது, jaggi vasudev சொல்றது எல்லாமே எங்களுடைய நன்மைக்காக தான் அப்படின்னு எங்களை தொடர்ந்து நம்ப வைப்பாங்க. அந்த வலையிலிருந்து நாங்க வெளியே வர்றதே எங்களுக்கு ரொம்பவும் சிரமமான விஷயம். அதனாலதான் இப்ப நாங்க வந்திருக்கிறோம். ஆனா இது எங்களுக்காக மட்டும் இல்லை, இந்த மாதிரி ஏராளமான குழந்தைகள் அங்க சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எதிர்காலத்திலையும் நிறைய பேர், நிறைய பெற்றோர்கள் அவங்க குழந்தைகளை இந்த மையத்துல கொண்டு போய் சேர்க்கறதுக்கான திட்டங்கள் எல்லாமும் வச்சிருப்பாங்க.
ஆனா அப்படி செய்யக்கூடாது, வழக்கமா இயங்கக்கூடிய கல்வி நிலையங்கள்ல போகணும் அப்படின்றதுதான். எங்க குழந்தை மாதிரி இன்னொரு குழந்தை, நாங்க பாதிக்கப்பட்ட மாதிரி இன்னொரு குடும்பம் பாதிக்கப்பட்ட கூடாது அப்படின்றதுக்காக தான் வந்திருக்கிறோம் அப்படின்றத சொல்றதோடு மட்டும் இல்லாம மீட்டு மாதிரியான விவகாரங்கள்ல பத்து வருஷம் இருபது வருஷம் கழிச்சு கூட புகார்கள் தெரிவிக்கப்பட்டா அதன் மீது நடவடிக்கை எடுக்கப்படுது. ஆனா எங்களுடைய குழந்தைகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு நாங்க சொல்லும் பொழுது ஏன் அதன் மீது நடவடிக்கை எடுக்கப்படுறதில்லை அப்படின்ற மிக முக்கியமான கேள்வியை எழுப்பியிருக்கிறாங்க. jaggi vasudev மற்றும் ஈஷா யோக மையம் சம்பந்தமான இந்த விவகாரங்கள் தொடர்பா கடந்த சில வாரங்களுக்கு முன்னாடியே ஹிந்தியில ஒரு யூடியூபர் ஒரு வீடியோவை வெளியிட்டிருந்தாரு. உடனடியா அதுக்கு எகெயின்ஸ்டா டெல்லி ஹைகோர்ட்ல கேஸ் ஃபைல் பண்ணாங்க ஈஷா யோக மையமும் jaggi vasudev அவர்களும். அதை விசாரிச்ச டெல்லி உயர் நீதிமன்றமும் உடனடியா அந்த வீடியோவை நீக்கணும் அப்படின்ற மாதிரியான உத்தரவுகளை பிறப்பிச்சிருக்காங்க. அவ்வளவு ஏன், இப்ப நம்ம பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய நீங்க பாத்துக்கிட்டு இருக்க இந்த வீடியோ கூட எப்ப வேணாலும் நீக்கப்படலாம், அதற்கான உத்தரவுகள் வரலாம். ஆனாலும் கூட பாதிக்கப்பட்டவங்க ஒரு விஷயத்த சொல்றாங்க, பதிவு செய்யப்படணும், அவங்களுக்கான ஸ்பேஸ் அப்படின்றது நிச்சயமா கொடுக்கப்படணும். அதைத்தான் பண்ணியிருக்கிறோம். இதுல ஏன் நம்ம இவ்வளவு தீர்க்கமா போடுறோம் அப்படின்னா, வரும் வாரங்கள்ல அவங்க சென்னை ஹைகோர்ட்லயும் நாங்க கேஸ் ஃபைல் பண்ண போறோம் அப்படின்னு உறுதியா சொல்லியிருக்கிறாங்க. அதனால இந்த வீடியோவை போடுறதுல தவறு எதுவும் இல்லை அப்படின்னு எனக்கு தோணுச்சு, அதனால தான் பண்ணியிருக்கிறேன். கடந்த ஜனவரி மாதம் சென்னை ஹைகோர்ட்டுடைய மதுரை பெஞ்சில் இதே ஈஷா யோக மையம் சம்பந்தமான வழக்கு ஒண்ணு வந்தபோது ஈஷா யோக மையத்துக்கு எதிராக இருக்கக்கூடிய பாலியல் புகார்களை நாங்கள் தீவிரமா விசாரிப்போம் அப்படின்னு தமிழ்நாடு காவல்துறையே உறுதியளிச்சிருக்கிறாங்க. சோ இப்படியான விஷயங்கள் இருக்கும் பொழுது இது நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய விவகாரங்கள் தான். ஆனாலும் கூட இதை பற்றின விஷயங்களை வெளியே சொல்லணும் அப்படின்றது ரொம்பவும் தேவைப்படுது. அதுக்காக தான் இந்த வீடியோவை பண்ணியிருக்கிறோம். இந்த விவகாரம் தொடர்பா வரக்கூடிய நாட்கள்ல ஈஷா யோக மையம் ஏதேனும் விரிவான விளக்கங்களை தராங்க அப்படின்னா நிச்சயமா நம்ம சேனல்லையே அதை நம்ம தனியா ஒளிபரப்புறக்கும் தனியா ஒரு செய்தியாகவும் தயாரிக்கிறதுக்கும் தயாராகவும் இருக்கிறோம். மொத்தத்துல இந்த விவகாரம் வெளியே வரணும். ஏன்னா வெளியே வரக்கூடாதுன்ற மாதிரியான விஷயங்கள் எதுவும் கிடையாது. வெளியில மக்களுக்கு என்ன நடக்குது அப்படின்ற விஷயங்களை சொல்லணும். அந்த வேலையை தான் நம்ம பார்த்திருக்கிறோம். ஈஷா யோக மையத்தின் மீதான இந்த சர்ச்சைகளை நீங்க எப்படி பாக்குறீங்க? வேணும்ட்டே அந்த மையம் டார்கெட் செய்யப்படுதா, இல்ல உண்மையாலுமே அந்த இடத்துல இப்படியான புகார்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா? இதுல அரசியல் தலையீடுகள் எல்லாம் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு தோணுச்சுன்னா அதை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம்.